வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை தொடர வேண்டும், ரணில் விக்ரமசிங்க. 200 சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட தீர்மானம். நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்பான இலங்கை செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இதன்படி 1,00,032 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 38,616 பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகருக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்நகரில் அமைந்துள்ள பழைய கோட்டை உட்பட பல அரச மாளிகைகளுக்கும் விஜயம் செய்துள்ளார். இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் தரவரிசைப்படி இந்தூர் இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படுகிறது. தற்போது அமைச்சுக்கு சொந்தமான குறைந்த எரிபொருள் பாவனையை கொண்ட சுமார் 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை மற்றும் அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று இந்த வாகனங்களை ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலக அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசு பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17,76,889 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 3,57,279 ஆகும். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய வெள்ளை வேன் ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் இருவரை கொழும்பு மேல் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இந்தியாவின் நாகை, கடலூர் துறைமுகங்களிலிருந்து மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கு விரைவில் சரக்கு கப்பல் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொழும்பு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட துறைமுகங்களுக்கு கடலூர், நாகை துறைமுகங்களிலிருந்து சரக்குகளை கையாள்வதற்கு தமிழ்நாட்டு கடல்சார் அதிகார சபை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இலங்கைக்கு விவசாய பொருட்கள், மின்சார பொருட்கள் மற்றும் ஏனைய நுகர்வுப் பொருட்கள் என ஆண்டுக்கு 75,000 டன் சரக்குகளை கையாளவும் எதிர்காலத்தில் இது பன்மடங்காக அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அரிசி இறக்குமதிக்கான விலை மனு இன்று முதல் கோரப்பட உள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் இன்று முதல் 7 நாட்களுக்கு இறக்குமதியாளர்கள் விண்ணப்பிக்க முடியும் என லங்கா சதோச நிறுவனத்தின் தலைவர் கலாநிதி சமிந்த பெரேரா குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு கட்டங்களின் கீழ் 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்திற்கு முன்னர் அரிசியை சந்தைக்கு விநியோகிக்கும் எதிர்பார்ப்புடன் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை லங்கா சதோச விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மொத்த வியாபாரிகள் ஊடாகவும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக லங்கா சதோச தலைவர் கலாநிதி சமிந்த பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் தொடருந்தொன்று இன்று தடம் புரண்டுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து பெலியத்தை நோக்கி பயணித்த ரஜரட்ட ரெஜின் தொடருந்தே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் இலங்கை கொடியுடன் பயணித்த 2 படகுகளில் இருந்து 500 கிலோகிராம் நிறையுடைய ஐஸ்டக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் இந்திய கடற்படையினர் இணைந்து முன்னெடுத்த கூட்டு நடவடிக்கையில் குறித்த தொகை போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்த படகுகளில் பயணித்தவர்களையும் இந்திய பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் 2 படகுகள், அதில் பயணித்தவர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக இலங்கை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. தொடர்வது உலகச் செய்தி.
உலகம் முழுவதும் சிறுவர்கள் தற்போது கைத்தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவில் 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டமூலத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கமைய TikTok, Facebook, Snapchat, Reddit, X மற்றும் INSTAGRAM உள்ளிட்ட சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைகளுக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக 50 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பானேஸ், சிறுவர்களை கைத்தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களிலிருந்து விலகி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்களில் பார்க்க விரும்புகிறேன். சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக இருக்கிறது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றன. இது உலகளாவிய பிரச்சினை. இதில் தீர்வு காண உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் முயற்சி எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 2025ஆம் ஆண்டுக்கான சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரை எங்கு நடத்துவது என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்கும் நோக்கில் இன்று சர்வதேச கிரிக்கெட் பேரவை கூட உள்ளது. பாகிஸ்தானுக்கு பயணம் செய்ய தயாரில்லை என இந்தியா அறிவித்துள்ளதுடன் வேறொரு நாட்டில் தங்களுடைய போட்டிகளை விளையாட விருப்பம் தெரிவித்துள்ளது. எனினும் பாகிஸ்தான் இந்தியாவின் தீர்மானத்திற்கு மறுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பு இணையவழி ஊடாக இடம்பெறும் என்றும் பேரவையின் ஒருமித்த கருத்தின் பின்னர் இறுதி முடிவு எட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் எதிர்வரும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் இடம்பெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் 8 அணிகள் பங்கேற்க உள்ளன. எனினும் போட்டிகளுக்கான திகதியையோ முறையான அட்டவணையோ சர்வதேச கிரிக்கெட் பேரவை இதுவரையில் அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.